109வது பிறந்த நாளில் கழக தொண்டர்களோடு தலைவருடைய சிலைக்கு மாலை அணிவித்து மகிழ்ச்சியோடு கொண்டாடினோம். இன்றைக்கும் அவரை பற்றி பேசுகிறோம், தலைவரை பற்றி நினச்சிக்கிட்டு இருக்கோம். இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அவர் முதலமைச்சராக இருந்தபோது மக்களுக்காக பாடுபட்டவர் அப்படிங்கிறத தான் காட்டுது. ஏழை குழந்தைகளுக்கு அவர்களின் பசியாற்ற சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தவர். எண்ணற்ற ஏழைகளுக்கு நல்ல திட்டங்களை கொடுத்து அவருடைய ஆட்சி காலத்தில் ஆட்சியை நடத்தினார். ஏழை விவசாயிகளுக்காக இலவச மின்சாரம் கொடுத்தார். அதே போல் பார்த்திங்கன்னா ரேஷன் அரிசி, அதாவது ரேஷன் சாமான்கள் புரட்சித் தலைவர் முதலமைச்சர் ஆகும் வரை எத்தனையோ அரசாங்கங்கள், எத்தனையோ கட்சிகளை சேர்ந்தவங்கள்லாம் இருந்திருக்காங்க. ஆனால் அது ஒரு தனியார் மயமாக்கப்பட்ட மாதிரி தான் இருந்தது. தனியார் தான் அவங்ககிட்ட ஒப்படைச்சி தனியார்கள் தான் விநியோகமே செய்யணும், அப்படி ஒரு நிலை இருந்ததை புரட்சி தலைவருடைய ஆட்சி வந்த பிறகு கிட்டத்தட்ட தமிழகத்தில் அன்றைய சூழ்நிலையில் 22,000 கடைகளை, ரேஷன் கடைகளை திறந்து அரசாங்கமே நடத்துவதற்கு கொண்டு வந்தவர் புரட்சி தலைவர் அவர்கள். அதே போல் பார்த்திங்கன்னா இந்த அனாவசிய செலவு அதெல்லாம் விரும்பாதவர் அவர். எது மக்களுக்கு தேவையோ அதுக்கு என்ன செய்யணுமோ அதை நல்லா செய்வார். அவர் விளம்பரம்னோ மற்ற இதில் கண்ணோட்டம் அவருக்கு போகலை. மக்களை சுற்றியே தான் வாழ்ந்துட்டு போயிருக்கார் அவர். அவருடைய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா மொத்தமே பொறியியல் கல்லூரிகள் தமிழகத்தில் 18 தான் இருந்துச்சு, அரசாங்கம் நேரடியாக நடத்துகிற கல்லூரிகள். அப்போ பணம் படைத்தவர்கள், வசதி பெற்றவர்கள் மட்டுமே அந்த படிப்பை படித்து கொண்டிருந்தார்கள். அந்த நிலையை மாற்றியவரும் புரட்சி தலைவர் தான்.
அவர் என்ன நினைக்கிறாரு, கிராமத்தில் உள்ள பிள்ளைகள்லாம் இருக்கே, இவங்கெல்லாம் ஒரு பொறியியல் கல்லூரி படிக்கணுன்னா பண வசதி இல்லையே, போக்குவரத்து வசதி இல்லையே அப்படிங்கிறத நினச்சி அந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா அரசாங்கத்திலேயே நிதிநிலை பிரச்சனை இருந்துச்சு. அதுக்காக என்ன பண்ணார், அந்த விதிகளை மாற்றி தனியாரும் பங்கு பெறலாம், தனியார் வந்து கல்லூரிகள் ஆரம்பிக்கலான்னு சொல்லி, அதுவும் முடிஞ்ச வரைக்கும் கிராம பகுதிகளில், அதாவது ஒன்றியம்னு சொல்லுவோம், கிராம பகுதிகளில் தொடங்கினாதான் அந்த சுற்றுப்பட்ட கிராமத்தில் உள்ள பிள்ளைகள் வந்து படிக்க முடியும் அப்படிங்கிறத நினச்சி தான் அவர் வந்து அந்த பொறியியல் கல்லூரிகளை கொண்டு வந்தார். இன்றைக்கி கிட்டத்தட்ட 400 கல்லூரிகளுக்கு இருக்குது நம்ம தமிழ்நாட்டில். நீங்கள் எந்த மாநிலத்தில் போனாலும் சரி, வெளிநாட்டிலையும் சரி, தமிழ்நாட்டு பிள்ளைங்க தான் பொறியியல் கல்லூரியில் படித்தவங்க தான் அங்கங்கே வேலையிலையும் இருக்காங்க. இதை கொடுத்தவர் யார் அப்படின்னா புரட்சி தலைவர் தான். அதே போல் பார்த்திங்கனாக்கா கிராம நிர்வாக அதிகாரின்னு சொல்லி அது ஒரு குடும்பத்தில் உள்ளவங்க வாரிசு மாதிரி இருந்துச்சு அந்த பதவி. ஆனால் சம்பளம் கொடுக்குறதா அரசாங்கம். ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தில்னா அந்த குடும்பத்திலேருந்து வர்றவங்க தான் தொண்டு தொட்டு இருந்திருக்காங்க. தலைவர் வந்ததுக்கு பிறகு அதையும் மாத்துறார். மாற்றி இப்போ எல்லா ஜாதிக்காரவங்களும் கிராம நிர்வாக அதிகாரியாக வந்துட்டாங்க. அதுக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இதே புரட்சி தலைவர் தான். புரட்சி தலைவர் காலத்தில் 17 லட்சம் ஹெக்டேர் வந்து விவசாய நிலங்கள் இருந்தது. அதை அவர் காலத்திலேயே அதை 70 லட்சம் ஹெக்டேர் அளவுக்கு விவசாயத்தை பெருக்கி கொண்டு வர்றார். அதை செஞ்சவரும் புரட்சி தலைவர் தான். அது மட்டும் இல்லை, அந்த காலகட்டங்களில் வந்து கரும்பு விவசாயத்தில் இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் முதல் மாநிலமாக இருந்தது. நெல் விவசாயத்தில் இந்தியாவிலேயே ரெண்டாவது மாநிலமாக கொண்டு வந்தார். இதெல்லாம் செஞ்சவரும் புரட்சி தலைவர் தான். அதே மாதிரி தொழில்துறையிலையும் நிறைய விரிவாக்கங்கள்லாம் செஞ்சவரும் அவர் தான். இன்றைக்கி சொல்கிறோம் பெருமையாக டைட்டன் வாட்ச் அப்படின்னு சொல்கிறோம். உலக நாடுகள் எல்லா இடத்துக்கும் இந்த வாட்சுக்குன்னு ஒரு பேர் இருக்குது. அந்த பெருமையை நமக்கு சேர்த்து கொடுத்தவரும் புரட்சி தலைவர் தான்.
ஒரு கிருஷ்ணகிரியில் மாவட்டத்தில் ஓசூருங்கிற ஒரு சின்ன ஊர், தலைவர் காலத்தில் நினச்சி பாருங்கள், இப்போ நல்லா வளர்ந்து வந்திருக்கு. அந்த காலத்தில் பாருங்கள் எப்படி இருந்திருக்கும் அந்த ஊருன்னு. அங்கே கிட்டத்தட்ட 25,000 30,000 பேருக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி வச்சவரும் புரட்சி தலைவர் தான். எதை நினச்சி செய்கிறாரு? கிராம பகுதிகளில் உள்ள பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கணும். குறிப்பாக அந்த தொழிலில் அதிகம் வேலை பார்க்குறவங்க யாருன்னா தமிழ்நாட்டு பெண்கள். கிட்டத்தட்ட 15,000 பேருக்கு தமிழ்நாட்டு பெண்கள் மட்டுமே வேலை செய்கிறாங்க அதில். இதெல்லாம் கொண்டு வந்ததும் அவர் தான். அது கொண்டு வந்தது மட்டும் இல்லை, 28.74% பங்கையும் நம்ம நிறுவனத்துக்கே வச்சுக்கிட்டார். அதோடைய மதிப்பு நமக்கு பின்பக்கம்தான் கீழே தான் அந்த ஷேர் வச்சுருக்கிறதுல டாட்டாவே இருக்குது. முதன்மையாக ஷேர் வச்சுருக்கிறது யாருன்னா நம்ம தான் வச்சுருக்கோம் அதில். அதனுடைய மதிப்பு இன்னைக்கு 85,000 கோடி. இந்த மாதிரி நம்ம மக்களுக்காக சேர்த்து வச்சுட்டு போன தலைவர். அதே மாதிரி இன்னொன்னையும் சொல்கிறேன். அதாவது அம்மா ஆட்சி. அம்மா ஆட்சி சமயத்தில் என்ன ஆகுது, நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் அங்கே பங்கை வந்து விற்கிறாங்க. தனியாருக்கு விற்கிறதுக்கு முயற்சிகள் நடக்குது. இந்த முயற்சி 2006 நடக்குது. அப்போ முதலமைச்சராக திரு கருணாநிதி அவர்கள் இருக்கார். அவர்கிட்ட போய் தொழிற்சங்கத்தை சேர்ந்தவங்கெல்லாம் தொந்தரவு பண்ணுறாங்க, இதுக்கு ஏதாவது ஒரு வழியை பாருங்க அப்படின்னு. அவர் தான் எந்த வழியும் பார்க்க மாட்டாரே, அப்போதைக்கு தப்பிச்சு போனால் போகிறோம் அப்படின்னு சொல்லி அப்போதைக்கு இது இப்போ வித்துறாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லி இழுக்கிறாரு. ஆனால் அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு காணலை அவர். அம்மா வர்றாங்க 2013 அம்மா இருக்காங்க ஆட்சி. இதே பிரச்சனை வருது. அதில் 5% பங்கை வந்து தனியார்கிட்ட விற்கிறதுக்கு மத்திய அரசு ரெடி ஆகிட்டாங்க. அப்போது யார் அங்கே அரசாங்கம் நடத்துனதுன்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கவர்மெண்ட்டு. காங்கிரஸ் அரசாங்கம் தான் மத்தியில் இருந்துச்சு. திரு மன்மோகன் சிங் அவர்கள் பிரதம மந்திரியாக இருக்கார். அம்மா நேராக போனாங்க. போய் இதை விற்கக்கூடாது, எங்கள் தொழிலாளர்களுக்கு பிரச்சனை, அதனால் இதை நீங்கள் விற்கணும்னு முடிவு பண்ணிங்கன்னா நாங்களே எடுத்துக்கிறோம், தமிழக அரசே நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம பொதுத்துறை நிறுவனங்கள் வழியாக அந்த 5% வாங்கி வச்சுட்டு போனவங்க யார்? புரட்சி தலைவி அம்மா தான். இது மாதிரி பார்த்திங்கன்னா எங்கள் தலைவர்கள் தான் எங்கள் முன்னோடிகள். புரட்சி தலைவரும் சரி அம்மாவும் சரி, ரெண்டு பேரும் மக்களுக்காக உழைத்தவர்கள். அதனால தான் இன்றைக்கும் அவங்க எல்லார் மனசுலையும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.
இதுதான். இப்போ நான் வரேன், இப்போ நான் உள்ள நடைமுறைக்கு வரணும் இல்லையா? இப்போ முதலமைச்சர் என்ன சொல்கிறாரு? நாங்கள் வந்து எனக்கு வந்து கம்பு சுத்த தெரியும், எல்லா வேலையும் தெரியும், கார் ஓட்ட தெரியும். ரொம்ப முக்கியமான விஷயம் பாருங்க இது. ஒரு முதலமைச்சருக்கு கார் ஓட்ட தெரியும், வண்டியில் போகும்போது பாட்டு கேட்க, நம்மெல்லாம் பாட்டே கேட்கறதில்ல, யாருமே கேட்கறது இல்லையோ, பாட்டு கேட்க தெரியும். அது குறிப்பாக யார் பாட்டு? புரட்சித் தலைவரோட பாட்டு. அதை நான் தவறுன்னு சொல்லலை, அந்த பாட்டை கேட்டுனாலும் இந்த மக்களுக்கு செய்யக்கூடாதான்னு தான் நான். ஏன்னா புரட்சி தலைவரையும் மக்களையும் பிரிக்க முடியாது, சினிமாலையும் பிரிக்க முடியாது. நீங்கள் அந்த ஏழை மக்களுக்காக தான் அந்த பாட்டு பாடினா கூட அதில் ஒரு அர்த்தம் இருக்கும், ஒரு சமூக நீதி இருந்துக்கிட்டே இருக்கும். எனக்கு என்ன வருத்தம், முதலமைச்சர் சொன்னது நானும் டிவியில் பார்த்தேன். ஒரே ஒரு வருத்தம் தான், கேட்குறது தப்பு இல்லை, நல்ல விஷயந்தான். அதுவும் தலைவர் பாட்டேங்கிறப்ப நல்லா கேளுங்க, வேணான்னு சொல்ல. ஆனால் அவர் மாதிரி நீங்கள் செஞ்சிருக்கலாமே மக்களுக்கு. இப்போ 56 மாதம் ஆயிடுச்சு, என்ன பண்ணீங்க? ஒன்றுமே செய்யலையே. மக்களுக்குன்னு என்ன செஞ்சீங்க? இப்போ தேர்தல் வரப்போகுது அப்படிங்கும்போது என்ன பண்ணுறீங்க? சரி 3000 ரூபா கொடுப்போம் பொங்கலுக்கு அப்படின்னு சொல்றீங்க. இந்த பொங்கல் விஷயத்தை நான் முக்கியம் சொல்லி ஆகணும் உங்களுக்குலாம். அம்மா இருந்தப்ப என்ன பண்ணாங்க? இப்போ உங்கள் வீட்டுங்களெல்லாம் பாருங்கள், நம்மளுடைய மரபு அது. அதனால என்ன பண்ணுவீங்க, நீங்கள் வீட்டில் உங்கள் பெண்கள் வீட்டுக்கு உறவுகள் விட்டு போயிடக்கூடாது, அதுதான் அதில் கான்செப்டே. அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து சீர்வரிசை கொடுக்கறது. 1 லட்சமும் இருக்கிறவங்க கொடுக்கலாம், 1 ரூபா இருக்கிறவங்களும் கொடுக்க முடியும். அதை சந்தோஷமாக போய் அவங்க கொடுத்துட்டு வருவாங்க. இதுதான் நடைமுறை. அந்த அடிப்படையில் தான் அம்மா வந்து, அம்மா கொடுத்தது 100 ரூபா தான், பெருசாக கொடுக்கல. அந்த 100 ரூபாயை எப்படி கொடுத்தாங்க? இது ஒரு சீதனம், நம்ம தமிழ்நாடு அரசாங்கத்தை நடத்துகிறோம், நம்ம பிள்ளைங்க எல்லாருமே தமிழ்நாட்டில் வாழ்கிறவங்க அப்படின்னு நினச்சி கொடுத்தது தான் அந்த 100 ரூபா. வரிசையாக கொடுத்தது தான் அம்மா கொடுத்தது. ஆனால் அதை நீங்கள் காலப்போக்கில் என்னத்துக்கு கொண்டு போயிட்டீங்கன்னா, வாக்கு வாங்கணும், ஓட்டை வாங்கணுங்கிற முறையில் மாறி போகுது. அது மாறுறது எவ்வளோ பெரிய தவறு.
நீங்கள் ஏலம் போடுற மாதிரி வர்றீங்க. அம்மா கொடுத்தப்ப ஏதாவது நீங்கள்லாம் ப்ரெஸ் எல்லாம் இருந்திருப்பீங்க, அப்பையும் ஒரு சின்ன இது யாராவது சொல்லியிருப்பாங்களா எதிர்த்து? அம்மா இது பத்தலைன்னு சொல்லியிருப்பாங்களா யாராவது? இல்லை. என்ன காரணம்னா கொடுத்ததனுடைய அர்த்தம் அது. அதாவது நம்ம வீட்டு மக்களுக்கு நம்ம கொடுக்குறோம், அது ஒரு உறவை கொடுக்கறதுக்கு குறிக்கிறதுக்காக கொடுக்கப்பட்டது அது. ஆனால் நீங்கள் அதை வாக்கு வங்கிக்காக மாற்றி கொண்டு போகிறீங்க. கொண்டு போகிறது ரொம்ப பெரிய தவறு. அது மட்டும் இல்லை, இன்னொன்னையும் சொல்கிறேன். சரி, நீங்கள் எப்பப்பா ஆட்சிக்கு வந்தீங்க? 56 மாதம் ஆயிடுச்சு, இதில் பொங்கலே வரலையா? நீங்கள் 22ல் நீங்கள் வந்து ஆட்சிக்கு வர்றீங்க, 22வது வருஷம் கொடுத்தீங்களா நீங்கள் பொங்கலுக்கு மக்களுக்கு? கொடுக்கல. சரி, 23ல் என்ன பண்ணுறீங்க? 1000 ரூபா கொடுத்தீங்க. சரி, 24 கொடுக்கல. 25ல் கொடுத்தீங்களா? நீங்கள் கொடுக்கல. இப்போ அதனால என்ன பண்ணுறீங்க? 2 வருஷம் நீங்கள் கொடுக்கல. அதனால் என்ன பண்ணுறீங்க? தேர்தல் வருதே, இன்னும் 4 மாதம் தானே இருக்குது, இந்த மக்கள்கிட்ட ஓட்டை எப்படியாவது வாங்கிடுவோம். அந்த வாங்குகிற வரைக்கும் என்ன வேணாலும் சொல்லாமே நம்ம, ஏன்னா அது திமுகவோட கலாச்சாரமே அப்படி. அதனால் என்ன செய்கிறாங்க அவங்க, இந்தாங்க 3000 ரூபாயா வச்சுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், இது மாதிரி செய்கிறதுனால தமிழ்நாடு மக்களை நீங்கள் ஏமாளின்னு நினைக்கிறீங்களோ? அது இல்லைங்கிறத இந்த மக்கள் நிச்சயம் காட்டும் உங்களுக்கு அப்படிங்கிறதையும் நான் சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பாட்டு பாடுறேங்கிறீங்க, இது பாட்டு பிடிக்குங்கிறீங்க, கார் ஓட்டுவேங்கிறீங்க, எல்லாம் செய்கிறீங்க. நான் கேட்குற கேள்வி ஒன்றே ஒன்று தான். இத்தனை கோடி மக்கள் உங்களை நம்பி வாக்களித்ததுக்கு நீங்கள் வந்து கார் ஓட்டுறதுனாலையோ இது கம்பு சுற்றுறதுனாலையோ ஒன்றும் இல்லை. நீங்கள் உங்களுக்கு கொடுத்த வேலை என்ன? முதலமைச்சர் பதவி. அந்த முதலமைச்சராக நீங்கள் வேலையை செஞ்சுருக்கலாம்லன்னு தான் கேட்குறேன். நீங்கள் முதல்வராக நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை சரியாக செய்யணும்ல. இல்லைன்னா கிட்டத்தட்ட 17,500 பேர் கொலைகள் பட்ட பகலில் நடந்திருக்கு. அதை பற்றி ஒன்றும் தெரில. இடையில என்ன பண்ணுறீங்க, வந்தோடனே எல்லாத்துக்கும் விலையை ஏற்றுறீங்க. அதே மாதிரி என்ன பண்ணுறீங்க, ஆவினுக்கு பல கலர் போடுறீங்க. அந்த பாட்டில் எல்லாம் வர்ற மாதிரி பல கலரில் போட்டு ஜனங்களை போட்டு கன்ஃபியூஸ் பண்ணி இதில் இத்தனை சதவீதம், அதில் அத்தனை சதவீதம் அப்படின்னு கேட்குறீங்க. நான் என்ன கேட்குறேன், அன்னைக்கு ஒரு விலையை நீங்கள் பாட்டு ஏற்றிட்டு போகிறீங்க.
இப்போ என்ன பண்ணுறீங்க? ஆவின் விலை எல்லா சாமான்கள் வேணும் குறைக்கப்படும் அப்படிங்கிறீங்க. இது எதுக்காக? இந்த தேர்தலை நோக்கி தான். ஆக தேர்தல் பக்கத்தில் வரும்போது உங்களால் குறைக்க முடியுது. நான் என்ன கேட்குறேன், இதை நீங்கள் முதலே ஒழுங்காக செஞ்சுருக்கலாம்ல, ஏற்றாமல் இருந்திருக்கலாம்ல. உங்கள் நிர்வாகத்தில் நிறைய ஓட்டைகள் இருக்கு. நிர்வாகத்தை நீங்கள் சரி பண்ணாலே ஜனங்க தலையில் போய் இந்த கணத்தை தூக்கி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அதை நீங்கள் செய்யலை. இதுதான் திமுக ஆட்சி. கேட்டால் சொல்லுவாங்க, நாங்கள் வந்து திராவிட ஆட்சி அப்படிம்பாங்க. இந்த திராவிடம் திராவிடம்னு சொல்லிக்கிறது ஒன்று, இன்னொன்று ஒரு பக்கம் தமிழ் தமிழ்னு சொல்லிக்கிறது ஒன்று. இதை சொல்லிக்கிட்டு எத்தனை நாளைக்கு தான் மக்களை ஏமாற்ற முடியும்னு தெரியல. இப்போ ஒன்று புதுசாக ஒன்று சொல்கிறாங்க, எல்லாமே விளம்பர நோக்கு தான். என்ன சொல்கிறாங்க இப்போ? உங்களுடைய கனவு என்ன? அப்போ கனவுலே இருக்க சொல்கிறீங்களா மக்களை? எனக்கு புரியலை அது. உங்களுடைய கனவு என்ன? ஒருத்தங்க கனவு காண்றதுன்றது என்ன? நம்மளால் ஒன்று அடைய முடியலை, அப்போ கனவு காண்றது அப்படி அந்த அர்த்தமால போகுது நீங்கள் சொல்கிறது. நான் என்ன கேட்குறேன், இப்பயும் நீங்கள் வந்து மறைமுகமாக ஜனங்கள்கிட்ட என்ன சொல்கிறீங்க? மக்கள்கிட்ட கனவு காணுங்கிறீங்க. உங்களுடைய கனவு என்னன்னு என்கிட்ட சொல்லுங்கங்கிறீங்க. இப்போ உங்களுக்கு வாக்களித்து 21ல் கஷ்டத்தை சொல்லி தானே ஒரு மாற்று வேணும்னு சொல்லி தானே மாற்றி போடுறாங்க. அப்போ நீங்கள்லாம் எல்லாத்தையும் செய்யணும். அதை விட்டுட்டு இப்போ போய் புதுசாக உங்கள் கனவு என்ன, அதை நாங்கள் சரி பண்ணுறோன்னு சொல்லி அந்த திட்டத்துக்குள்ளேயும் ஒரு சூது இருக்குது, அதையும் சொல்கிறேன். அதை ஒரு தனியார் கம்பெனிகிட்ட கொடுக்குறாங்க அந்த வேலையை. ஏன்னா உங்கள் மனசில் என்ன கனவு இருக்குதுன்னு அவங்க தெரிஞ்சுக்கிட்டு போய் சொல்லணுமா? யார்? தனியார் கம்பெனி போய் சொல்லணும். அதுக்கு ஒரு செலவு கொடுத்துவிட்டு இதில் போய் என்ன பண்ணுறாங்கன்னா, தன்னுடைய கட்சிக்கு எதுவும் பிரச்சனை இருக்கா, அந்த வீட்டில் ஓட்டு போடுறாங்களா இல்லையா, நம்மளை திட்டுறாங்களா என்னங்கிறத விசாரிக்கிறதுக்கு அரசாங்க பணத்தை கொடுத்து ஒரு குழுவை அமைச்சு அவங்க போய் விசாரிக்கிறாங்களாம். நான் என்ன கேட்குறேன், இது நீங்கள் வெளியில் எங்கேயாவது இருந்துக்கிட்டு ஒரு புதுசாக ஒரு தமிழ்நாட்டை பார்க்குறோம், அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியலையே அப்படின்னு தெரிஞ்சுக்கிற மாதிரி இல்லை. உங்கள் கையில் ஆட்சி இருக்குது. ஆட்சி இருக்கும்போது மக்களுடைய குறைகள் என்ன, மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு செய்கிறவங்க தான் ஒரு அரசாங்கம்.
அது இல்லாமல் உங்களுக்கு எதுவும் கனவு இருக்கா? அந்த கனவையும் நாங்கள் நிறைவேற்றுவோம். எதுக்குமே திமுகவில் ஒன்று பார்த்தீங்கன்னா முடிவே இருக்காது. ஒன்று ஒன்று சொல்லி சொல்லி அப்படியே காலத்தை கழித்து 5 வருஷத்தை ஓட்டி திருப்பி அடுத்த 5 வருஷத்துக்கு என்ன அஸ்திவாரம் போடலாம், என்னத்தை சொல்லலாம், இந்த மக்களை ஏமாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஏமாற்றிக்கிட்டு போகிறீங்க. இது எதையும் நாங்கள் நடக்க விட மாட்டோம். எல்லாரும் நினைக்கலாம், அதாவது இது எப்படி அங்கே பெரிய கூட்டணி இருக்கே அப்படின்னு. நிச்சயமாக அதுவும் மாறும். அதுதான் நான் சொல்லிக்கிறது.
மறைந்த முதலமைச்சர்கள் எம்ஜிஆர், ஜெயலலிதா அவங்கள பத்தி ஆட்சி காலங்களை குறிப்பிட்டு பேசுனீங்க. அவங்க தோற்றுவித்த அதிமுகவை இப்போ எடப்பாடி பழனிசாமி வழி நடத்திட்டு இருக்காரு. அவருடைய கொள்கைகள், கோட்பாடுகளையும் ஒத்துதான் இந்த அதிமுக, தற்போதைய அதிமுக எப்படி இயங்குதுன்னு நினைக்கிறீங்க?
நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் தம்பி, நல்லா புரிஞ்சுங்க. அதாவது ஒரு பெரிய மலை இருந்துச்சு. அது வந்து கருங்கல் மலை. ஒரு ஆள் என்ன பண்ணுறாரு, ஒரு பெரிய கடப்பாறையை எடுத்துகிட்டு போகிறாரு. எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணுறாரு, இதை உடச்சி இதுலேருந்து கொஞ்சம் கல்லை பேத்து எடுப்போம் அப்படின்னு நினைக்கிறார். நினச்சிக்கிட்டு போய் அவர் வந்து முயற்சி பண்ணுறாரு, ஆனால் முடியல. அப்போ அப்படி திரும்பி பார்க்குறாரு. அந்த மலையிலே பார்த்தீங்கன்னா ஒரு 6 அடியில் ஒரு மரம் வளர்ந்துருக்கு. நம்ம வந்து கடப்பாறையை போட்டு இடிக்கிறோம், இது ஒரு கடப்பாறை தான் எகிறுத ஒழிய அதில் ஒரு சின்ன ஒன்றுமே காணுமே, இது எப்படி இந்த மரம் இங்கே வளர்ந்தது அப்படின்ட்டு பார்க்குறாரு. அந்த மரம் என்ன சொல்லுது, சொல்லாமல் சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விதை, அந்த விதை அந்த இடத்துல விழுது, அது அங்கே முளைத்து வேருட்டு வளர்ந்து வருது. அப்போது அங்கே வேற ஒன்றுமே ரகசியம் இல்லை, அந்த விதைகிட்ட இருந்தது அன்பு மட்டுமே. அந்த அன்புனால தான் அந்த மரம் அங்கே வளர்ந்தது. அதுகிட்ட கடப்பாறை கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஆனால் வளர்ந்தது. கடப்பாறையை கையில் வச்சவன் ஏமாந்தான். இதுதான் இந்த விடுகதைக்கு நீங்களே அர்த்தம் பார்த்துங்க.
கடந்த கடந்த செய்தியாளர் சந்திப்புல
இந்த 2026ல யாருடன் கூட்டணி அமைக்க போறீங்க? ஏன்னா தொண்டர்கள்
நான் தான் இப்போ சொல்லிட்டேன்ல, இந்த கதையில் எல்லாமே இருக்கு. என்ன இந்த கதையில் எல்லாமே இருக்கு. ஏங்க, நானும் 39 வருஷம் இந்த இது தலைவர் மறையிறாரு. அன்னைக்கு நீங்கள்லாம் சின்ன பையனாக இருந்திருப்பீங்க நிச்சயம், உங்களோட சீனியருங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுங்க. அன்னைக்கு அம்மாவை எப்படி பிடிச்சி தள்ளி விட்டாங்க கீழே. அங்கே பக்கத்தில் இந்த பொண்ணு சைஸ் தான் இருப்பேன் நான் தான் பிடிக்கிறேன் அம்மாவை. அன்னைக்கு இருந்தது. அன்னைக்கு கேபினட்டு யார் கையில் இருந்தது? ரெண்டாங்கட்ட தலைவர்கள் கையில் இருந்துச்சு. எல்லாம் பண்ணாங்க. இப்படி இருந்த எங்ககிட்ட இவ்வளவுதான். இப்படி இருந்த எங்ககிட்ட வெற்றி பெற முடிஞ்சிச்சா அவங்க? முடியலை. அதனால சொல்கிறேன், அரசியலில் வந்து எப்போ என்ன வேணாலும் நடக்கலாம், அது நடக்கும். ஆனால் நான் திரும்பியும் சொல்கிறேன், புரட்சி தலைவர், புரட்சி தலைவி அம்மா, இவங்க ரெண்டு பேரும் ஆட்சியை நான் திரும்ப திரும்ப சொல்கிறதுக்கு காரணம் அதுதான் மக்களாட்சியாக இருந்தது. நான் எல்லாரையும் பார்த்துட்டேன். உண்மையான மக்களாட்சி அப்படின்னு சொன்னால் அந்த ரெண்டு தலைவர்கள் தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. இப்போ உள்ளவங்கெல்லாம் சும்மா பேசிக்கிட்டு இந்த மாதிரி திமுக என்ன நினைக்குது, நமக்கு எதிரியே இல்லைப்பா, கண் தொலைவு வரைக்கும் பார்க்குறோம், எதிரியே இல்லைன்னு இருக்கு. நான் ஒருத்தி இருக்கிறதே மறந்துடுது.
இப்போது இருக்கக்கூடிய எடப்பாடி அவர்களால திமுக வெல்ல முடியும்னு நினைக்கிறீங்களா?
வர வர சரி சீக்கிரம் உங்களெல்லாம் நான் தனியாக போக மாட்டேன், உங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு எல்லாரும் வாங்கப்பா, எடுங்க, பப்ளிக் ரியாக்ஷனை பாருங்கள் என்னன்னு நீங்களே போடக்கூடிய நேரம் மிக விரைவில் வரும்.
எடப்பாடி பழனிசாமி அவர்களால இப்போது இருக்கக்கூடிய எடப்பாடி அவர்களால.